සන්නද්ධ හමුදා සේනාධිනායක සහ අතිගරු ජනාධිපති Gotabaya Rajapaksa මැතිතුමා විසින් රියර් අද්මිරාල් නිශාන්ත උලුගේතැන්න.
முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகதென்னவிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே இப்போது மிக பெரும் ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாகவும், அதிலே முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் நடத்திய மர்ம படை தொடர்பாக ஒரு மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளிவந்திருப்பதாகவும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு குறிப்பிட்டிருக்கின்றது. அத்தோடு கொழும்பு உட்பட பல பகுதிகளிலே கடத்தப்பட்ட தமிழ் இளைஞர்கள் 5 மாணவர்கள் உட்பட எல்லோருமே திருகோணமலையிலே இருந்த 2 இந்த தஞ்சன் மற்றும் கன்சாட் என்று சொல்லப்படுகின்ற இராணுவ முகாமிலே தான் அடைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களோடு 60 பேர் வரையிலே இருந்தார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது உண்மைகளும் வெளிவந்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். ஓரிரு நாட்களாகவே பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் இந்த முன்னாள் கடற்படை தளபதியாக இருக்கின்ற, அத்தோடு முன்னாள் கடற்படை புலனாய்வு துறையினுடைய பிரதானியாகவும் இருந்த நிசாந்த உலுகதென்ன என்ற கடற்படை தளபதி, முன்னாள் கடற்படை தளபதி கைது செய்யப்பட்டிருந்தார். இவரிடம் பலதரப்பட்ட விசாரணைகள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு மேற்கொண்டது. இப்போதுதான் ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த நிசாந்த உலுகதென்ன கைது செய்யப்படுவதற்கு முன்னர், இதற்கு முன்னர் ஏனைய 5 கடற்படை உறுப்பினர், அதாவது கடற்படையினுடைய மிக முக்கியமான பொறுப்புகளிலே, அதுவும் திருகோணமலை கடற்படை முகாமினுடைய மிக முக்கியமான பொறுப்புகளில் இருந்த பல இந்த கடற்படை அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதோடு கேகாலை பகுதியில் இருக்கின்ற போலீஸ் நிலையத்தில் இருந்த 5 போலீசாரும் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலேதான் இந்த நிசாந்த உலுகுந்தென்ன, அதாவது முன்னாள் கடற்படை தளபதியான நிசாந்த உலுகுந்தென்ன சிக்கி இருக்கின்றார் என்ற உண்மை வெளிவந்திருக்கின்றது. எதற்காக ஏன் இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டன பார்க்கின்ற போது, கொழும்பிலே குறிப்பாக 5 மாணவர்கள் உட்பட 11 தமிழ் இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயங்கள், அத்தோடு பல இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயங்கள் சார்ந்து விசாரணைகளை மேற்கொண்ட போதுதான், அதுவும் குறிப்பாக கேகாலை பகுதியைச் சேர்ந்த சாந்த பண்டார என்று சொல்லப்படுகின்ற இளைஞன் 2010ஆம் ஆண்டு கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம், பிரதீப் என்று சொல்லப்படுகின்ற இளைஞன் 2010 கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம் சார்ந்த விசாரணைகளை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு ரகசியமாக முடுக்கிவிட்டிருந்தார்கள். இந்த விசாரணைகளிலே தான் கேகாலை பகுதியிலே அந்த சாந்த பண்டார என்று சொல்லப்படுகின்ற இளைஞர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தாராம். பின்னர் போலீஸ் நிலையத்தில் இருந்து, அதாவது போலீசார் வழங்கிய தகவல் என்னவென்று பார்க்கின்ற போது, போலீஸ் நிலையத்திலே இருந்து அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது மருத்துவமனையில் இருந்து அவர் தப்பியோடி விட்டார் என்ற அடிப்படையிலே வழக்கை முடித்திருக்கின்றார்கள். ஆனால் எங்கே என்று தெரியாது என்ற அடிப்படையில். ஆனால் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு நடத்திய விசாரணைகளிலே தான் ஒரு விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. போலீசார் அவர் தப்பியோடி விட்டார் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த சாந்த பண்டார தப்பியோடவில்லை. போலீசாரினால் இந்த குறிப்பாக இந்த இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்ற நிசாந்த உலுகுந்தென்ன என்று சொல்லப்படுகின்ற அப்போதைய கடற்படை புலனாய்வு துறையினுடைய பிரதானியாக இருந்த நபரிடம், அவர் குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னர் அந்த சாந்த பண்டார என்று சொல்லப்படுகின்ற இளைஞன் திருகோணமலையிலே இருக்கின்ற கன்சைட் என்று சொல்லப்படுகின்ற வதை முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். அந்த வதை முகாமிலே வைத்துத்தான் அவரும் பிரதீப் என்று சொல்லப்படுகின்ற இளைஞரும் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், அதாவது கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு ஒரு ஆதாரத்தை கண்டுபிடித்திருப்பதாக இந்த விடயத்தை வீரகேசரி இணையவழி பத்திரிகையிலே மேற்கோள் காட்டி மிக பெரும் ஒரு செய்தியாக பதிவிட்டிருக்கின்றார்கள். இதிலே ஒவ்வொருவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே தான் முன்னாள் கடற்படையினுடைய புலனாய்வு துறையினுடைய பிரதானியாக இருந்த இந்த நிசாந்த உலுகுந்தென்ன கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவரிடம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு தொடர்ச்சியாகவே விசாரணைகளை மேற்கொண்டு வந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த நிசாந்த உலுகுந்தென்ன, அதாவது 2010 கால பகுதியிலே கடற்படை புலனாய்வு துறையினுடைய பிரதானி, அதன் பிற்பட்ட காலங்களிலே கடற்படை தளபதி என்ற அடிப்படையில் நாம் இருந்தவர். இவர்கள் எல்லோருமே ராஜபக்சக்களினுடைய கையாட்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு அந்த காலத்திலே செயற்பட்டவர்கள். எனவே அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே தான் மிக பெரும் உண்மைகள் வெளிவந்திருக்கின்றது. அவர் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். தான் கடற்படையினுடைய புலனாய்வுத்துறையினுடைய பிரதானியாக இருந்தபோது தான் திருகோணமலையினுடைய இந்த கன்சைட் மற்றும் தன்சன் என்று சொல்லப்படுகின்ற வதை முகாம்கள் திருகோணமலையில், அதுவும் திருகோணமலை கடற்படை தளத்திற்குள்ளே நிலத்தடியிலே இந்த முகாம்கள் இருந்தது, சித்திரவதை கூடங்கள் இருந்தது என்பதை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அந்த இடத்திலே தான் இந்த இளைஞரையும் கொண்டு சென்று வைத்திருந்ததாகவும், இந்த இளைஞன் மாத்திரமல்லாமல் 2 வெளிநாட்டவர்கள் உட்பட மொத்தமாக 60 பேர் வரையிலே அந்த முகாமிலே இருந்தார்கள் என்ற உண்மையையும் இப்போது சொல்லியிருக்கின்றார். அத்தோடு அந்த முகாமுக்கு கடற்படை மாத்திரம் அங்கே பாதுகாப்பு கொடுக்கவில்லை அல்லது விசாரணைகளை மேற்கொள்ளவில்லை. மாறாக கடற்படை புலனாய்வுத்துறையினுடைய பிரதானியாக இருந்த தனக்கே தெரியாமல் அந்த இடத்திலே ஒரு அதாவது கடற்படை புலனாய்வு பிரிவு ஒன்று இயங்கி வந்தது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதாவது கடற்படைக்கு சாராத, அத்தோடு ஏனைய இராணுவ பிரிவையும் சாராத ஒரு புலனாய்வு துறை ஒன்று அங்கே இயங்கி வந்தது. அதுவும் தசாநாயக்க என்று சொல்லப்படுகின்ற நபரினுடைய தலைமையிலே இயங்கி வந்தது என்ற அடிப்படையிலே இப்போது கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்ற முன்னாள் கடற்படை தளபதியான இந்த நிசாந்த உலுகுதென்ன தெரிவித்திருக்கின்றார். எனவே இதுதான் மிக முக்கியமான புள்ளியாக மாறியிருக்கின்றது. காரணம், தான் கடற்படையினுடைய புலனாய்வுத்துறையுடைய பிரதானியாக இருக்கின்ற போது தனக்கே தெரியாமல் திருகோணமலை முகாமுக்குள்ளே இன்னும் ஒரு கடற்படை உளவு பிரிவு அல்லது புலனாய்வு பிரிவு இயங்கி வந்தது என்றால் இது யாருடையது, இது யாரால் நியமிக்கப்பட்டது என்ற கேள்விதான் இப்போது மிக முக்கியமாக மாறியிருக்கின்றது. எனவே இப்போதுதான் ஒரு உண்மை வெளிவர ஆரம்பிக்கின்றது. இது அப்போதைய முன்னாள் ஜனாதிபதியோ அல்லது முன்னாள் அந்த பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராக, பாதுகாப்பு செயலாளராக இருந்த நபரினால் உருவாக்கப்பட்ட ஒரு குழுவாக இருந்திருக்கலாமோ என்ற அடிப்படையில் இப்போது பேசுபொருளாக மாறுகின்றது. எனவே இப்போது தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் இந்த கன்சைட் மற்றும் தன்சன் என்று சொல்லப்படுகின்ற அந்த இரண்டு திருகோணமலைகளில் இருந்த அந்த வதை முகாம் தொடர்பாக இப்போது, அதாவது அந்த நிலத்தடி சிறை, ஆனால் அந்த அதாவது இந்த கடற்படை தளபதி சொல்லியிருக்கின்றார், அந்த சிறை கடற்படைக்கு, அதாவது எந்த பதிவேட்டிலும் இல்லாத அல்லது உத்தியோகபூர்வமான சிறை அல்ல, மாறாக அந்த சிறையானது அதாவது சட்ட விரோதமாக தடுத்து வைத்தல் நடவடிக்கைகளுக்காக பயன்பட்டதுதான் அந்த இரண்டு சிறை கூடங்களும் அல்லது வதை முகாம்களும் என்ற அடிப்படையில் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு தன்னுடைய வாக்குமூலங்களை வழங்கியது மாத்திரமல்லாமல் அந்த காலப்பகுதியிலே, அதாவது 2010 காலப்பகுதியிலே அப்போதைய கடற்படை தளபதியாக இருந்த சோமதிலக்க திசாநாயக்கவுக்கு அத்தனையும் தெரியும். தான் இந்த திருகோணமலையிலே இருக்கின்ற அந்த இரண்டு முகாம்களையும், குறிப்பாக அந்த இரண்டு வதை முகாம்களையும் பார்வையிடுவதற்கு செல்வதற்கு சோமதிலக்க ராஜபக்சவிடம்தான், சோமதிலக்க திசாநாயக்கவிடம்தான் அனுமதி பெற்று அந்த இடத்திற்கு சென்றேன் என்ற ஒரு மிக பெரும் வாக்குமூலத்தையும் கொடுத்திருக்கின்றார். எனவே கடற்படை தளபதியினுடைய உத்தரவிலே தான் அந்த முகாம் இயங்கி வந்தது என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதன் அடிப்படையில் தான் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அத்தோடு மிக முக்கியமாக அப்போதைய கடற்படை தளபதியாக இருந்த இந்த சோமதிலக்க திசாநாயக்க திருகோணமலை கடற்படை முகாம் அல்லது கிழக்கு கடற்படை கட்டளை தளபதியாக இருந்த கொலம்பகேவ மற்றும் திசார சமரசிங்க, அதாவது முன்னாள் கடற்படை தளபதியான 2009 கால பகுதியிலே கடற்படை தளபதியாக இருந்த திசார சமரசிங்கவிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றதா. இந்த திசார சமரசிங்க யாருன்னு பார்க்கின்ற போது மஹிந்த ராஜபக்சவினுடைய தாய் வழி உறவினர் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே எல்லோருமே மஹிந்த ராஜபக்ச காலத்து மிக முக்கிய பதவிகளில் இருந்து, அதாவது மஹிந்த கோட்டா காலத்திலே மிக மிக முக்கியமான பதவிகளிலே இருந்தவர்கள். அதிலிருந்த கொலம்பகே என்று சொல்லப்படுகின்ற நபர் Gotabaya Rajapaksa காலத்தில் கூட வெளிவிவகார, அதாவது ஒரு மிக முக்கியமான ஒரு நாட்டிற்கு தூதுவராக இருந்திருக்கின்றார். எனவே இப்படியான விடயங்களிலே தான் இப்போது பெரும் பேசுபொருளாக மாறி வருகின்ற போது இந்த மிக முக்கியமான முன்னாள் கடற்படை தளபதியாக இருந்த சோமதிலக்க திசாநாயக்க மற்றும் கொலம்பகே போன்றவர்களிடம் இப்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற 24ஆம் திகதி இது சார்ந்த முழுமையான அல்லது இது சார்ந்த விசாரணைகள் சார்ந்த அறிக்கையை நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் 24ஆம் தேதி நீதிமன்றத்திலே இந்த அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது நீதித்துறையும், அதாவது நீதிமன்றமும் உத்தரவு பிறப்பித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு தீவிரம் காட்ட ஆரம்பித்திருக்கின்றது. பல்வேறு வழக்குகளை இப்போது மறைமுகமாக அவர்கள் தூசி தட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதிலே இது ஒரு மிக மிக முக்கியமான சான்றாக மாறி இருக்கின்றது. எனவே ஏதோ ஒரு விடயத்திற்கு இப்போது நடந்த தேடுதலானது இப்போது பலர் சிக்கி இருக்கின்றார்கள், பல மிக பெரும் தலைகள் உருளப் போகின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அத்தோடு அந்த தன்சன் மற்றும் இந்த கன்சைட் சொல்லப்படுகிற திருகோணமலையிலே இருக்கிற கடற்படை தளத்திற்குள்ளே இருக்கின்ற அந்த வதை முகாமில் இருந்த 60 பேரும் யார் என்ற அடிப்படையிலே இப்போது திருகோணமலை முகாமுக்கு பொறுப்பாக இருக்கின்ற அந்த அதிகாரியிடம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அவருடைய பெயர் விவரங்களை கேட்டிருக்கின்றதாம். எப்படியும் ஒருவரை கொண்டு வந்து தடுத்து வைத்திருப்பது என்றால் அவருடைய பெயர் விவரங்கள் பதியப்பட்டிருக்கும். எனவே அவர்கள் சார்ந்த ஆதாரத்தை இப்போது கோரிக்கை விடுத்திருந்த போதும் இன்னும் திருகோணமலை கடற்படை முகாம் சார்ந்தவர்கள் அல்லது முகாம் அதிகாரி சார்ந்தவர்கள் இந்த விடயத்தை இன்னும் கையளிக்கவில்லை. எனவே அதுவும் கொடுக்கப்படுகின்ற போது நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக தீவிரமான விசாரணைகள் இப்போது முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றது. அதுவும் காணாமலாக்கப்படுதல், கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயங்கள் சார்ந்து ஒரு புறம் பார்க்கின்ற போது கிழக்கிலே பிள்ளையான் குழுவினரால் கடத்தப்பட்டு இனிய பாரதியினால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள், காணாமல் செய்யப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் ஒரு விசாரணைகள் தீவிரமாக இடம்பெற்று வந்து கடந்த காலத்திலே இந்த அம்பாறையினுடைய திருக்கோவிலினுடைய தம்பிலுவிலே இருக்கின்ற சைவ மயானம் கூட தோண்டுதல் நடவடிக்கைகள், ஆய்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது திருகோணமலையை சார்ந்து, திருகோணமலையில் இருக்கின்ற கடற்படை முகாமை சார்ந்து அதற்குள்ளே வதை முகாம் இருந்தது என்ற அடிப்படையில் இப்போது தீவிர விசாரணைகளை இப்போது முடுக்கிவிட்டிருக்கின்றார்கள். அத்தோடு பல காலமாகவே காணாமலாக்கப்பட்ட குடும்பங்கள், அதாவது காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள் போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இது சார்ந்து என்ன முடிவு எடுக்கப் போகின்றது இந்த அரசாங்கம் என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எனவே இப்போது தீவிர நடவடிக்கைகளிலே அதுவும் மிக மிக முக்கியமான ஆதாரமாக, அதுவும் முன்னாள் இராணுவ தளபதியான அப்போது 2010 கால பகுதியிலே இராணுவத்தினுடைய புலனாய்வு துறையினுடைய பிரதானியாகவும் இருந்த நிசாந்த உலுகதென்ன குறிப்பிட்டிருக்கின்ற விடயம், தான் இந்த கடற்படையினுடைய புலனாய்வினுடைய பிரதானியாக இருந்தாலும் தனக்கே தெரியாமல் ஒரு புலனாய்வு பிரிவு ஒன்று திருகோணமலை முகாமிலே இயங்கி வந்தது என்ற அடிப்படையில் குறிப்பிட்ட விடயம்தான் மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.